ஆதி பாரதி சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான ரொமான்டிக்கான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி வந்து பாரதியோட மனசை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில வந்து நல்லா வந்து லவ் ட்ராக் வந்து கொண்டு வராங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி வந்து பாரதி கிட்ட வந்து சொல்கிறாங்க, இப்போ என்ன அழகர் ஆண்டாளை ரெண்டு பேரையும் சேர்த்து தானே வைக்கணும், இன்னும் அதான் முப்பத்தஞ்சு நாள் இருக்குல்ல, அதுக்குள்ளே அழகரை வந்து எப்படியாவது ஜெயிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி அந்த முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளே வந்து நீங்கள் என் மேலே வந்து லவ் வந்துருச்சுன்னா இனிமேல் வராது, முப்பத்தஞ்சு நாள் இல்லை முப்பத்தஞ்சு வருஷம் இருந்தாலும் மறுபடியும் நான் வந்து வழுக்கி விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாங்க. பார்த்தா மறுபடியும் ஸ்லிப்பாகி ஆதி மேலே வந்து விழுந்துடுறாங்க. பாரதியை வந்து பிடிக்கிறாங்க ஆதி. அதான் வந்து விழுந்தாச்சுல்ல, அப்புறம் என்ன பாரதி பேசாமல் என்னை மன்னிச்சிட வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே, வாழ்க்கையில் சில சமயம் வழுக்கி விழுவுறது நல்லது தான் பாரதி அப்படின்னு சொன்னோன்னே, விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் ஆண்டாள் கிட்ட வந்து அழகர் வந்து நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்கிறப்ப பாரதி விஷயமா பேசணும் அப்படின்னோடனே, நானும் வந்து என் ஃப்ரெண்டு விஷயமா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிடலாமா அப்படின்னு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆ என் ஃப்ரெண்டுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு ஆண்டாள் வந்து சொன்னோன்னே, நானும் என் ஃப்ரெண்டுன்னா விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அவங்களுக்காக வந்து இவ்வளோ தூரம் செய்கிறோமே, என் மேலே கொஞ்சம் அன்பு பாசம் எதுவும் அதெல்லாம் வராது, நான் உங்ககிட்ட போட்ட சவால் படி கூடி சீக்கிரம் என் அப்பாவை வந்து ஜெயிக்க வச்சுட்டு உன்னை வீட்டை விட்டு துரத்துறேன்னா இல்லையான்னு இப்போ மட்டும் பாரு அப்படின்னு அழகர்கிட்ட சொல்கிறப்ப கரெக்டாக வந்து சரி நீ வந்து மெத்தையில் வந்து படுத்துக்க, நான் கீழே வந்து படுத்துக்கிறேன் அப்படின்னு. என்ன மரியாதைலாம் அதிகமாகுது அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு கை கால்லாம் வலிக்குது, அதனால் தரையில் படுத்தா தான் தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சரின்னு படுத்து தூங்கலான்ட்டு வராங்க. இங்கே வந்து கரெக்டாக வந்து பாரதி வந்து இரும்பிக்கிட்டே இருக்காங்க. அந்த சமயத்தில் அவங்களால வந்து கூட்டி பெருக்கி காலையில் வந்து வேலை செய்ய முடியல. கரெக்டாக வந்து இது எல்லாத்தையும் ஆதி பார்த்துடுறாங்க. பாட்டி வந்து கேட்குறாங்க, ஏன்மா உடம்பு சரியில்லைங்கிறப்ப வந்து இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப ஆதி ஓடி வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து இந்த கொடுங்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா பரவாயில்ல, நான் வேலை இந்த வேலையெல்லாம் செய்கிறேன் அப்படின்னு, அதுக்கு எவ்வளோ காசு கொடுக்குறீங்களோ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி தெளித்து வந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து சொல்கிறாங்க, பரவாயில்ல உன் பொண்டாட்டி ரொம்ப கொடுத்து வச்சு உன் மேலே கோவப்பட்டு போயிருக்கான்னா அவள் வந்து கொஞ்சம் புரிஞ்சிக்காமல் போயிட்டான்னு தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு, நல்லா நாலு வார்த்தை சேர்த்து சொல்லுங்கள் பாட்டி, அப்போயாவது அவளுக்காவது புரியுதான்னு பார்ப்போம் அப்படின்னு. யாருக்கு புரியணும், புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சால் சரி அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட்டு முடிச்சிடுறாங்க. சரி இந்த காசு கொடுங்க பாரதி அப்படின்னு சொன்னோன்னா பாரதி கிட்ட இருபது ரூபா வாங்கி கண்ணில் ஊற்றிக்கிறாங்க. பாட்டி வந்து என்னப்பா கண்ணில் ஊற்றிக்கிற காசு அப்படிங்கிறோன்னா, அதாவது பாட்டி இந்த மாதிரி வந்து நான் பல பேருக்கு வந்து சம்பளம் கொடுத்துருக்கேன், ஆனால் முத முதல்ல சம்பளங்கிறது வாங்குறது இப்போ தான் இவங்க கிட்ட தான், அதான் வந்து பேசாமல் ஃப்ரேம் போட்டு வெட்டி வச்சுக்க சொல்லுங்கள் அப்படின்னா, அதை தான் செய்ய போகிறேன் பாரதி, நீங்கள் சொல்லலைன்னாலும் செய்வேன், சொல்லியாச்சுல செஞ்சுட்டா போச்சு அப்படின்னு. வேறு ஏதாவது உதவி வேணுமா அப்படின்னு, வேறு ஏதாவது வேலை தெரியுமா, ஏன் தெரியாது, பாத்திரம் தேய்ப்பேன், வந்து சமையல் செய்வேன் அப்படின்னு. அடேங்கப்பா உன் பொண்டாட்டி கொடுத்து வச்சவ தான் அப்படின்னோடனே, எங்கே அவளுக்கு தான் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆண்டாளோட அப்பா வந்து சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே ப இவங்களுக்கு வந்து பசி தாங்கலை, சரி அங்கே போய் கேட்டாலும் தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அழகர் வர்றாருனான்னு பார்த்தோன்னா வந்து வந்ததுக்கப்புறமேட்டுக்கு சாப்பாடை வந்து கொடுக்குறாங்க. சரி சாப்பிடு சாப்பிடு அப்படின்னோடனே, பின்ன ஆவுன்னா இதை ஒன்று சொல்லிடுவேன், நீ தானே புருஷன், அப்போ நீ தான் சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, பின்ன உன் அப்பா வந்து உனக்கு என்ன உதவி சாப்பாடாக போட போகிறாரு அப்படின்னோடனே அந்த சாப்பாடு வாங்கிட்டு வந்தது அழகரோட தள்ளி வச்சுட்டு என் பிள்ளைக்கு நீ சாப்பாடு போடுமா அப்படின்னோடனே இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டாப்புல அழகர் வந்து சரின்னு சந்தோஷமாக அழகர் வந்து மேலே மாடிக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் பாரதி வந்து வாசலில் வந்து நடந்து வந்துட்டுருக்காங்க. பார்த்துட்டு வந்து ஆதி வந்து ஹாய்னு கூப்பிட்றாங்க. அவங்க பார்த்தா கால் வந்து பாரதி ஆதியை பார்த்ததுனால தெரியாமல் காலில் இடிச்சுக்கிறாங்க. உடனே ஓடி வந்துட்டு கையை பிடிக்கிறாங்க. பாரதி கையை பிடிச்சி காலில் என்ன இப்படி இடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து ஆண்டாளோட அப்பா வந்துட்டு செம கோவத்தில், ஏ எதுக்குடா எங்கள் வீட்டு பிள்ளை வந்து கையை பிடிக்கிற அப்படின்னு. ஆ நல்லா பாருங்கள், அவங்களுக்கு அடிபட்டுருக்கு, உதவி செய்யலான்னு வந்தால் இப்படி பேசுகிறீங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ எதுக்கு வந்து தேவையில்லாமல் வந்து இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், இந்த வீட்டையே நீ வந்து எதிர்த்தாப்புல பார்த்துக்கிட்டே இருக்க, என்ன காரணம் அப்படிங்கிறப்ப, என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, எனக்கு வந்து அழகான பொண்டாட்டி இருக்காங்க தெரியுமா, அவங்க வந்து தேவதை மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, எனக்கு ஒரு குழந்தை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். நான் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிகிட்டு இருக்க? சரி அதெல்லாம் போகட்டும், உங்களுக்கு கல்யாணம் ஆகி இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சுல்ல, என்றைக்கு கல்யாணம் ஆச்சுன்னு தேதி தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் எதுக்குடா இப்போ கேட்குற, நான் என்ன கேட்குறேன், நீ என்ன பதில் சார், தேதியை விடுங்க சார், உங்கள் பொண்டாட்டியோட வந்து பிறந்தநாள் தெரியுமா, இல்லை அவங்கள எப்போ முத முதல்ல பார்த்தீங்கன்னு தெரியுமா, நான் பொண்டாட்டியை பார்த்த தேதி தெரியும், எல்லாமே தெரியும்ன்ட்டு ஆதி வந்து செம மாதம் வந்து பாரதி கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சொல்லி முடிச்சேன், எப்பா தெரியாமல் கேட்டுட்டேன், வீட்டில் வந்து குழப்பத்தை உண்டு பண்ணிடாத, நான் உள்ளே போகிறேன், என்ன விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாங்க. பார்த்தீங்களா பாரதி, அவர் இருபத்தஞ்சி வருஷம் வாழ்ந்திருக்காரு, ஆனால் அவருக்கு ஒன்றுமே தெரில, ஆனால் எனக்கு எல்லாமே தெரியுது பார்த்தீங்களா. அப்படின்னா உங்கள் மேலே வந்து எவ்வளோ அன்பு காதல்லாம் இருக்குது, I love you பொண்டாட்டி அப்படின்னு சொன்னோன்னா உங்களை வந்து திருத்தவே முடியாது, தயவு செஞ்சு என்னை தொல்லை பண்ணாமல் பேசாமல் போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி வந்து கோச்சிட்டு போயிடுறாங்க. ஆதி வந்து பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அதோட முடியுது எபிசோட்.